எழுதிரல் அமைப்பு நடத்துகிற கொடுக்குற இந்த நம்மளுடைய இந்த தமிழ் விருதுகள் இருக்குல்ல, அது அத்திப்பூத்தார் போல ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்களா, அது இந்த உலக தமிழ் கூட்டத்தில் அத்தி பூத்திருக்கிற ஒரே ஒரு தான் தமிழ் திரள், வேறு எதுவும் கிடையாது. அதாவது முரண் எங்கு ஏற்படுகிறதோ அங்கே வந்து கலைகள் பிறக்கும். இன்றைய செய்தி நாளைய வரலாறுன்னு சொல்லுவாங்க, இன்றைய மாணவர்கள் நாளைய ஆசிரியர்கள்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் பார்க்குறது எப்படின்னா, என்னுடைய முன்னத்தி ஏர்தான் என்னுடைய ஆசிரியர்கள், நாங்கள் அனைவரும் மாணவர்கள். அதுதான் நான் பதிவு பண்ணுறேன். நான் இப்பொழுதும் மாணவர் தான். எப்பொழுதும் எங்களுடைய ஐயா தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் எங்களுடைய ஐயா மணியரசன் ஐயாவுக்கு நான் மாணவன் தான் எப்பொழுதும். என்னுடைய அன்பு தோழர் லெனின் அவர்களுடைய அன்புக்கு எப்பொழுதும் நான் மாணவன் தான். அதே போல என்னுடைய அன்பு சகோதரர் இந்த எழுதிரல் அமைப்பின் ஆலமர ஆணி வேறாக இருந்து கொண்டிருக்கிற என்னுடைய அன்பு சகோதரர் தமிழ் சிலம்பரசனும் என்னுடைய முன்னத்தியர் சக மாணவர்களில் ஒருவர். இதுவும் இந்த எழுதிரல் இந்த விருது கொடுக்கறதும் ஒரு முரண்ல இருந்தா வந்திருக்கும். மாணவர் பருவத்தில் அவர் நிராகரிக்கப்பட்டிருப்பார். நிராகரிச்சதன் விளைவாக தான் இன்னைக்கு சக மாணவர்களுக்கு இன்னைக்கு விருது வாங்குறாங்க. விருது என்பது வந்து இப்பெல்லாம் ஆன்லைன்லேயே கொடுத்துட்றாங்க சொன்ன மாதிரி. அதை கொஞ்சம் இன்னும் தள்ளி போனீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரருக்கு போகுது, இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் தெரு, அப்புறம் ஊர். இதை தாண்டி விருதுகள் எங்கும் பயணிப்பது கிடையாது. அது என்னங்க, எழுதுறல் மட்டும் தேடி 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 எத்தனை மாதம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு வருஷமாக அலைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் விருது கொடுக்கறதுக்கு. விருது வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனால் கொடுக்கறதுக்கு அதை விட நிறைய பேர் இருக்கிறாங்க. வாங்குறதுக்கு ஆட்கள் கிடையாது, அவ்வளோ விருது போய் சேர்ந்துருச்சு. விருது வாங்கிக்கலையோ விருது அப்படின்ற ஒரு கதையாகி போச்சு நம்ம கதை இப்போ. ஆனால் எழுதுறல் இந்த விருது எனக்கு உண்மையிலுமே பேச எனக்கு வரல. ஏன்னா விருது கொடுத்தவர்களை விட கொடுத்தவர்கள் தயவு செஞ்சு தவறாக நினைக்கக்கூடாது, ஒரு அன்பு மிகுதியாக சொல்கிறேன், அதை நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஏற்றுக்கணும். விருது வாங்குபவர் பேசுவதை விட நாளைய வரலாறுகள் இங்கே வெடிகுண்டாக வெடிச்சு நிற்கிறாங்க. இதுதான் உண்மை. விருது கொடுக்கறதுக்கு எனக்கு உண்மையிலே தகுதி இருக்கான்னு கொஞ்சம் பயம் இருக்குது, பயம் பயம் வந்துருச்சு. அப்போது இன்னும் நாங்கள் நாங்களே மாணவர்களாக தான் இருக்கிறோம், இன்னும் படிச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இந்த நம்ம அன்பு சொந்தங்கள் விருது வழங்கியவர்கள் மிகப்பெரிய ஆளுமைகள். அதாவது இன்றைய தலைமுறையின் வரலாற்று பெட்டகங்கள் இவங்கெல்லாம். இவங்க கிட்ட இருந்து விருது வாங்கிய என் அன்பு வர நாளைய வரலாறுகள் இந்த நாட்டில், அதாவது நம்ம அப்துல் கலாம் ஐயா மாதிரி இங்கேருந்து வேறு யார் ஜனாதிபதி ஆக போகிறாங்கன்னு தெரியல, சொல்ல முடியாது. அதிபர் ஆவாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த விருதுலேருந்து கூட போகலாம். ஏன்னா அப்படி பார்த்தோம்னா எல்லாருமே ஜனாதிபதி தான் போல் இருக்கு. ஏன்னா அப்படி பேசுகிறாங்க. இந்த நாட்டை ஆள துடிப்பவர்கள். இதெல்லாம் எங்கேருந்து ஏற்படுதுன்னா ஒரு முரல்ல இருந்து தான் ஏற்படுது. இப்போ நான் எங்கேருந்து ஏற்பட்டிருக்கிறேன்னா முரல்ல இருந்து தான் வந்திருக்கிறேன் இல்லையா? நீங்கள் உள்ளு உள்ளூடே போய் பார்த்தீங்கன்னா எல்லாம் முரல்ல இருந்தால் எல்லாமே பிறக்குது. அப்போ நான் எப்படி இந்த உலகத்துக்கு வெளிச்சமானேன்னா ஒரு முரல்ல இருந்து. ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் ஆசிரியர் நம்மளை வளர்த்துக்கிட்டே இருப்பார். ஒரு கட்டத்துக்கு நேராக ஆசிரியரே எதிரி ஆயிடுவார். இது எனக்கு நடந்திருக்கு. ஆனால் அதை நடக்காம தன்னுடைய நண்பர்களாக மாணவர்களாக இன்னைக்கு கூடயே கொண்டு வர்ற என்னுடைய அன்பு சகோதரர் எழுதுரல் அமைப்பின் ஆணிவேர் அண்ணன் நம்மளுடைய அன்பு தம்பி தமிழ் சிலம்பரசன் இன்னைக்கு திகழறாருன்னா இதுக்கு ஆணிவேராக நின்று எல்லாருக்கும் ஒரு அறிவுரை சொல்லுகிற நம்மளுடைய முன்னோர்கள், முன்னத்தியர், நம்மளுடைய ஐயா மணியரசன் ஐயா, தோழர்கள், நம்மளுடைய கவிஞர்கள், நம்முடைய அமைப்பு வந்திருக்கிறவங்க, இவங்கெல்லாம் இன்னைக்கு உறுதுணையாக இருந்து இந்த விருதை கொடுத்து பெருமை சேர்த்துருக்க இந்த நேரத்தில் இந்த எளியோனையும் அழைச்சி தமிழ் மண் விருதை, கலை விருதை என்னை கொடுக்க வச்சதுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றி தமிழ் எழுதுரல் அமைப்புக்கு.